Dinamani நேயர்களுக்கு வணக்கம். நான் தமிழ் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் ஒரு வழியாக குரூப் ஸ்டேஜ்லாம் முடிஞ்சு Super 8 வந்தாச்சு.
எஸ்
ஸோ எட்டு டீம் யார் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதில் பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ஆஸ்திரேலியா வெளியில் போயிட்டு ஜிம்பாப்வே உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அதுதான் பெரிய ஒரு சேஞ்சாக இருக்குது.
எஸ்
மற்றபடி எல்லாமே எதிர்பார்த்த அணிகள் தான் வந்திருப்பாங்க. எல்லாரும் எந்தெந்த அணிகள் வரும் எதிர்பார்த்தாங்களோ அந்த அணிகள் தான் வந்திருக்கு.
கண்டிப்பாக
ஆப்கானிஸ்தான் வருமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒரு சில பேருக்கு இருந்திருக்கலாம். ஸோ அது அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக
ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்தது, அது ஷார்ட்டாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா உள்ள போயிடலாம்.
என்னுடைய எதிர்பார்ப்பு நார்மலாக இந்த எட்டு டீமில் ஏழு டீம் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான், நீங்கள் சொன்ன மாதிரி அது தெரிஞ்சது தான். இங்கே வந்து நம்ம ஆஸ்திரேலியா வருவாங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்தது. அவங்க என்ன ரொம்ப ஷாக்கிங்காக அவங்க வெளில போனது வந்து அதிர்ச்சியாக இருந்துச்சு. இன்னொன்று ஆப்கானிஸ்தான் கண்டஸ்டன்ட் நல்ல ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க, அவங்களால ஏன் வர முடியல அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது இவர் ரஷீத் கான் சொல்லியிருப்பார் கேப்டன் வந்து ஃபர்ஸ்ட்டு ரெண்டு மேட்சே ரொம்ப பெரிய மேட்சாக போட்டாங்க அப்படின்னா வர முடியல. இன்னொன்று சூப்பர் ஓவரில் அவங்க வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அகேன்ஸ்ட் ரொம்ப ஃபைட் பண்ணியிருப்பாங்க, வந்து ஃபைட் பண்ணி தான் வந்து அவங்க அந்த லூஸ் பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து எங்களுக்கு நிறைய இன்னும் கேம்ஸ் டி டுவெண்ட்டி கேம்ஸ் விளையாட இது பண்ணணும், அதுவும் இந்த ஐசிசி நடத்துகிற கேம்ஸ் எங்களுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து ஏழு டீம் நினச்ச டீம் வந்துருச்சு, எக்ஸ்ட்ரா அந்த ஜிம்பாபே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஜிம்பாபேவும் சாதாரண டீம்ல அவங்களும் நல்ல எஃபர்ட் போட்டு வந்திருக்காங்க. இதான் என்னோட தோணுது.
ஸோ இப்போ சூப்பர் எயிட்டில் வந்து ரெண்டு குரூப்பாக இருக்குது. ஒரு குரூப்பில் வந்து India, South Africa, West Indies, Zimbabwe இருக்காங்க. இன்னொரு குரூப்பில்
செகண்ட் குரூப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா New Zealand, England, Sri Lanka and Pakistan வந்து அந்த செகண்ட் குரூப்பில் இடம் பெற்றிருக்காங்க வந்து.
ஸோ ரெண்டு குரூப்புமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப டைட் காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லையா?
எஸ்,
ஸோ நம்ம அந்த குரூப் ஸ்டேஜஸ் முடிஞ்சு இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா வெளில போனதை பற்றி நம்ம கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணாமல் போனால் நல்லா இருக்காது. ஸோ அதை பற்றி பேசியே ஆகணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பேசிடலாம் வந்து.
ஸோ அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறமா இப்போ தான் வந்து குரூப் ஸ்டேஜில் வெளில போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில்.
Okay, yes
so அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஒரு முறை உலகக்கோப்பை ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ மற்ற உலகக்கோப்பையை அவர்கள் வென்றது இல்லை. இந்த உலகக்கோப்பையில் பெரிய பிரச்சனையாக என்ன பார்க்கப்பட்டது? ஆனால் ஆஸ்திரேலியன் டீமில் எல்லாருமே சொன்னது செலெக்ஷன்லேயே எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் போயிடுச்சு ஆஸ்திரேலியா அணி மேலே. ஸோ அவங்க தி ட்ரையோ அப்படின்னு சொல்லக்கூடிய Pat Cummins, Josh Hazlewood, Mitchell Starc இல்லை. மிச்சல் ஸ்டார்க் ஓய்வு பெற்றுட்டாரு. Pat Cummins injury, Josh Hazlewood இருந்தாரு, அதுக்கப்புறம் அவரும் இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு போனனால ஸோ பவுலிங்கே வந்து பெரிய ஒரு ஸ்ட்ராங்கே இல்லாத மாதிரி தான் தெரிய ஆரம்பிச்சது.
yes
பேட்டிங்லேயுமே வந்து பிபிஎல்ல Steve Smith போட்டு நொறுக்கிட்டு இருந்தார்.
yes
அவர் எடுக்கல அப்படின்ற ஒரு குறை இருந்தது. அப்புறம் ஹெசில்வுட்டுக்கு மாற்று வீரராக அவரை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவரை ஏன் விளையா விளையாட வைக்கல அப்படின்றது தெரியல. பல குறை இருக்கு. கேமரூன் கிரீனுடைய ஃபார்ம் பிரச்சனையாக இருந்தது. டிராவிஸ் ஹெட்டுடைய ஃபார்ம் வந்து பிரச்சனையாக இருந்தது. டிராவிஸ் ஹெட் வந்து இந்த கடைசி Srilanka மேட்ச்சில் தான் அடிச்சிருக்கிறாரு.
yes
அவரோட ஆவரேஜ் பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ நிறைய வீரர்கள் ஃபார்மில் இல்லை, கேமரூன் கிரீன் ஃபார்மில் இல்லை, முக்கியமான வீரர்கள் இல்லை. அணியை வ வழிநடத்தக்கூடிய கேப்டன் Mitchell Marsh மொதல் மேட்ச் ஆரம்பிக்கும் போதே வந்து அவர் இன்ஜுரினால விளையாடலை.
இன்ஜுரியால் போயிட்டாங்க.
ஸோ பல பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் அந்த டீமே வந்தாங்க. மாரலாகவே அவங்க ஒரு டவுனில் தான் வந்திருப்பாங்களோன்னு எனக்கு தோணுச்சு இந்த வேர்ல்டு கப் வரதுக்கு முன்னாடி. உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை, கண்டிப்பாக சேம் ஃபீலிங் தான். ஏன்னா இத்தனை நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டீம் எப்பொழுதுமே ஆஸ்திரேலியான்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபயராக இருப்பாங்க. அவங்க டீம் செலெக்ஷன்லேயே வந்து அவங்க ரொம்ப ஈஸியாக உள்ளே போயிடுவாங்கப்பா, அந்த மாதிரி ஒரு டீம் செலெக்ஷன் தான் அவங்கள்ட்ட இருக்கும் வந்து.
மிஸ்டர் Mitchell Marsh அவர் வந்து என்னன்னா ஒரு கேப்டன், அவர் தான் இருக்கணும். அவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்ல மிஸ் பண்ணதே ரொம்ப பெரிய பின்னடை வந்து டீமுக்கு வந்து. அப்புறம் பிளேயிங் லெவனில் வந்து ஏன் Steve Smith அன்னைக்கு முக்கியமான மேட்ச் அவருக்கு அதுக்காக தான் கொண்டு வராங்க ஹேசல்வுட் பதிலாக வந்து. சரி இவர் ரிப்ளேஸ்மெண்ட் பிளேயர், இவர் வருவாரா மாட்டாரான்னு டவுட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே ஹேசல்வுட் வெளில அனுப்பிட்டீங்க, இவர் டீமுக்குள்ள உள்ளுக்கு ஸ்குவாடுக்குள்ள கொண்டு வந்தீங்க, அன்னைக்கு இறக்கிருக்கலாம்லப்பா, அன்னைக்கு வால்வாஸ் வாங்கும்போது இறக்கிருக்கணும், அங்கேயும் இறக்கல, தப்பு பண்ணிட்டாங்க வந்து. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பந்து வீச்சில் சொதப்புறாங்க. டிராவிஸ் ஹெட் நம்ம பழைய டிராவிஸ் ஹெட் பார்த்த மாதிரியே தெரியல வந்து. எப்பா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்லாம் ஐபிஎல் போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு இருந்தியே, நீங்கள் தானே விளையாடுறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மேக்ஸ்வெல் விளையாடுறாரு, ஆனால் என்னன்னா வந்து அவர்கிட்ட அந்த எதிர்பார்த்த ஃபயர் ஒர்க்ஸ் இருக்க மாட்டேங்குது. டோட்டலாகவே நீங்கள் எல்லா காரணத்தையும் ஒன் பை ஒன்னாக அடிக்கிறீங்க வந்து. இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு கலெக்டிவாக அவங்களுக்கான ரிசல்ட்ஸை கொடுத்துருக்கு. அவங்கள்ட்ட ஒரு இன்டென்டே இல்லையோ இந்த வாட்டி வரும்போது என்ன ஜஸ்ட் வந்து விளையாண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி விளையாண்டாங்க அவங்க தான் எனக்கும் தோணுது வந்து.
Srilanka னுக்கு Srilanka வுக்கு எதிரான கேம்லையுமே கூட அவங்களுடைய செலெக்ஷன் வந்து பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. அந்த டீமில் வந்து Srilanka ல எல்லாருமே வந்து ஸ்பின் டாமினன்ட் பிச் அப்படின்னு பேசியிருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு டீமில் இருக்கிறது ரெண்டு ஸ்பின்னர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று ஆடம் ஜாம்பா, இன்னொன்று மேத்யூ கூனமன்.
எஸ்
அந்த மேட்ச்சில் மேத்யூ கூனமன் உட்கார வச்சுட்டு கூப்பர் கான்லி கொண்டு வந்தாங்க.
எஸ்
கூப்பர் கான்லி பவுல் பண்ணாலுமே அவர் வந்து ஆல்ரவுண்டர். அப்புறம் இந்த உலகக்கோப்பையில் பேட்டிங்கில் அரை சதம் அடிச்சது மேட் ரென்ஷா.
எஸ்
அவர் ஏன் அந்த மேட்ச் பெஞ்சில் உட்கார வச்சாங்க அப்படின்றதும் தெரியலை.
புரியாது.
ஸோ அப்புறம் இன்னொன்று பவுலிங் ஷார்ட் பிரச்சனை இருக்கிறப்போ மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்து ரெண்டாவது ஓவர் போடுறார். மார்க்கஸ் ஸ்டாய்னிஸை ஒரு ஆறாவது பந்து வீச்சாளராக அந்த அணி பயன்படுத்தினா அது ஒரு வலிமையான அணி. அவரை நீங்கள் பவர் பிளேயில் ரெண்டாவது ஓவர் வீசக்கூடிய அளவுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது எனக்கு கொஞ்சம் வலுவிழந்த ஒரு பந்து வீச்சு இது மாதிரி தான் எனக்கு தெரியுது.
நல்லா தான் பந்து போடுறாரு, ஆனால் இடையில நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நேரத்தில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் கேள்வி தவிர அவர் நல்லா பந்து போட்டு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு.
அது
இன்னும் வந்து அவரும் வந்து என்னன்னா அந்த டாட் பால்ஸ் போட்டு ப்ரெஷர் மவுண்ட் பண்றதுக்காக தான் கொண்டு வந்துருப்பாங்கன்னு தோணுது. Nathan Ellis and Adam Zampa இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் உயிரை கொடுத்து பந்து போறாங்களோ.
மொத்த ப்ரெஷரும் அவங்க சோல்டர் மேலே இறக்குனா அது
எஸ் கண்டிப்பா வந்து ஏன்னா மேட்சஸ்ல உள்ள அந்த பவுலிங் கார்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி கன்சிஸ்டண்டாக விக்கெட் எடுக்கிறதா இருக்கட்டும், ப்ரெஷர் கிரியேட் பண்றதா இருக்கட்டும், இவங்க தான் பண்றாங்க. அப்போ மற்றவங்க என்ன பண்றாங்க? அவங்க தான் என்னன்னா வந்து ஒரு ஹேசல்வுட் இல்லை, நமக்கு பேட் கமின்ஸ் இல்லை, முக்கியமான கேப்டன் மிச்சல் மாஸ்க் வந்து இப்பதான் வந்து இன்ஜுரியிலேருந்து திரும்பி வந்திருக்காரு, அவர் எந்த அளவுக்கு பவுல் பண்ணுவார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபுல்லாக தெரியாமலே இருந்துச்சு வந்து. இப்போ இந்த மாதிரி சூழல்கள்லாம் வந்து என்னன்னா வந்து ஆஸ்திரேலியன் டீம் வந்து சிக்கிக்கிட்டாங்களோ. ஒரு அதான் சொன்னேன், கேமரன் கிரீன் இருக்காரு, அவர் எதுக்குப்பா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேட்டிங்லையும் பெருசா பண்றது இல்லை, பவுலிங்லையும் பெருசா பண்றது இல்லை.
அவர் ஆல்ரவுண்டரு, ஆனால் அவர் ஏன் பவுல் பண்ண மாட்டுறாரு அப்படின்றது தெரியலை நமக்கு.
எஸ் எஸ்
பவுல் பண்ணலை அப்படி பியூர் பேட்டர் அப்படின்னா அவரோட பெட்டர் பேட்டர் எடுக்கணும். ஸோ என்ன லாஜிக் அப்படின்றதே நமக்கு புரியலை.
கண்டிப்பா. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடியும், மொத்தமா வந்து அவங்க இந்த இதை வந்து ஜஸ்ட் விளையாடுவோம் போவோம் அப்படிங்கிற மாதிரி வந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
ஆஸ்திரேலியாவுடைய முன்னாள் ஜாம்பவான்கள் எல்லாருமே வந்து குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அணி வந்து பேப்பரை பார்த்தாலே பலமான அணியாக தெரியல அப்படின்னு சொல்லி தேர்வு குழுவெல்லாம் எல்லாருமே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. Steve Smith ஏன் சேர்க்கல, கிரீன் எல்லா பிரச்சனையும் போயிடுச்சு. ஸோ வரும் நாள்களில் நிச்சயமாக வந்து அந்த அணி இதுக்கான தீர்வுகள் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். முக்கியமான விஷயம், அடுத்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து ஆஸ்திரேலியாலையும் நியூசிலாண்ட்லையும் நடக்க இருக்கிறனால நிச்சயமாக அவங்க ஒரு பெரிய ஒரு முடிவுகள்லாம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ் இல்லை, இதுவே அவங்க மைண்ட்லேயுமே ஓடிட்டு இருக்கும் அது. ஏன்னா இப்போ இப்போவே ஸ்டார்ட் ஆயிருக்கும். நம்ம எலிமினேட் ஆனதுக்கு அப்புறமே எதனால எங்க ஃப்ளா இருக்கு, என்ன மாதிரி மாற்றணும் அப்படிங்கிறத அவங்க வந்து அவங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சுவாங்க. தீவிரமா ஒரு ஆலோசனை ஈடுபட்டு இருப்பாங்க. பார்ப்போம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து.
ஸோ நம்ம ஆஸ்திரேலியா வெளில போகிறாங்க அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக பேசணும் அப்படின்னாலே வந்து ஜிம்பாப்வே பற்றி பேசணும்.
எஸ்
ஸோ ஜிம்பாப்வே வந்து ஒரு பெரிய ஒரு ரிட்டம்ஷன் மாதிரி இந்த வேர்ல்டு கப்பில் வந்து விளையாடி இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த டீ அந்த அந்த அணி வந்ததை?
ஏன்னா எனக்கு வந்து அவங்க டஃப் கொடுப்பாங்கன்னு தோணுச்சு வந்து. ஆனால் இந்த அளவுக்கு ஆஸ்திரேலியாவை ஷாக் பண்ணுவாங்க. ஏன்னா டூ தௌசண்ட் செவனில் ஒன்ஸ் பார்த்தோம் வந்து அவங்க தான் வந்து ஷாக் பண்ணி அவங்கள வந்து ஒரு டிஃபீட் பண்ணாங்க. அகெயின் அவங்க பண்ணியிருக்காங்க பட்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து சிக்கந்தர் ராசாவுக்கு வந்து ஒரு ஹட்ஸ் ஆஃப். அவங்க டீமுக்கு வந்து அந்த முசரபானியா இருக்கட்டும், ப்ளஸ் பிராட் இவன்ஸ், இவங்களாம் நல்லா விக்கெட் பவுலிங் நல்லா பண்ணாங்க. சொல்லப்போனால் வந்து ஒரு ஃபோர் ஓவர்ஸ் போட்டு ஒரு பதினேழு ரன் பதினெட்டு ரன் கொடுத்துட்டு மூணு விக்கெட் நாலு விக்கெட் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும் வந்து.
ஜிம்பாப்வே பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்க இந்த வேர்ல்ட் கப் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய செட்பேக்லேருந்து அடிச்சு பிடிச்சி போராடி தான் வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலகக்கோப்பையில் அவங்க விளையாண்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பைக்கு அவங்களால தகுதி பெற முடியல. ஸோ அதுக்கப்புறமா அவங்க அந்த பிராந்திய ரீதியாக நடத்தப்பட்ட அந்த தகுதி சுற்றுகளில் போட்டியிட்டு அதில் வென்று அதுக்கப்புறம் தான் வந்து இந்த உலகக்கோப்பைக்கு அவங்க தகுதி பெற்றிருக்கிறாங்க. இப்போ சூப்பர் எயிட்டுக்கும் அவங்க தகுதி பெற்றிருக்கிறனால அடுத்த உலகக்கோப்பைக்கு அவங்க நேரடியாக தகுதி பெற்றுருவாங்க அப்படின்ற மாதிரியான விதிகள்லாம் இருக்குது. ஸோ ஒரு அணி வந்து ஒரு உலகக்கோப்பையை மிஸ் பண்ணது அப்படின்றது அந்த நாட்டுக்கு அந்த அணிக்கு அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஸோ அதுலேருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றதான் வந்து ஜிம்பாப்வேவுடைய ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த ஃபேன்ஸுக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு தருணம். நிச்சயமாக இந்த சூப்பர் எயிட் சுற்றுலையும் அவங்க ஏதாவது ஒரு ஒரு சில முக்கியமான அணிகளுக்கு அப்செட் கொடுப்பாங்க அப்படின்னே நம்ம எதிர்பார்க்கலாம். நிச்சயமா சேப்பாக்கில் நடக்கிற மேட்ச்ல அப்செட் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம விரும்புவோம்.
எஸ், சேப்பாக்கில் நடக்கிற மேட்ச் இந்தியா கூட மோதுறாங்க, அதை சொல்கிறீங்க வந்து. எனக்கு தெரிஞ்சு டஃப் கொடுப்பாங்க. அது அப்செட்டாக இருக்குமா இல்லையாங்கிறது வந்து அன்றைய நாளில் நீங்கள் சொல்ற மாதிரி நம்ம ஏற்கனவே பேசினதான். அன்றைய டேல யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்க தான் வந்து அது அப்செட் கொடுக்காலும் சரி, இல்லை அவங்க வந்து உண்மையிலே கம்ப்ளீட் பண்ணி நல்லா ஜெயிச்சிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருந்தாலும் அந்த டேல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வந்து.
பார்ப்போம். இந்தியன் டீம் வந்து நம்ம அதை பற்றி எலாபரேட் பண்ணி பேசணும்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க.
எஸ்
விளையாடின எல்லா மேட்ச்லையும் ஜெயிச்சிட்டாங்க குரூப் ஸ்டேஜில்.
எஸ்
ஸோ இப்போ கடந்த முறையும் இதே மாதிரி தான் இருந்தது. இப்போ சூப்பர் எயிட் சுற்றில் இந்திய அணி வந்து தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்ளணும், ஜிம்பாப்வேவை எதிர்கொள்ளணும், அப்புறம் மேற்கிந்திய தீவுகளை எதிர்கொள்ளணும். ஜிம்பாப்வே மேட்ச் சேப்பாக்கில் நடக்குது. ஸோ என்னன்னு பார்க்கலாம். இப்போ முதல் மேட்ச் இந்தியா யார் கூட விளையாடுறாங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா கூட விளையாடுறாங்க.
எஸ்
எந்த சவுத் ஆப்பிரிக்கா கூட அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல டி டுவெண்ட்டி உலக கோப்பையில் இறுதிச் சுற்றுல நம்ம கூட போராடி தோற்ற அந்த தென்னாப்பிரிக்காவோட எதிர்கொள்கிறாங்க. ஸோ இந்திய அணிக்கு இது வந்து மிக முக்கியமான ஆட்டம். அகமதாபாத்தில் நடக்குது. அகமதாபாத்தில் தான் எல்லா ரெண்டு மூணு மேட்ச் சவுத் ஆப்பிரிக்கா ஆல்ரெடி ஆடிட்டனால அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பேசி ஆகணும்னா நம்ம வலிமையா இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே கூட Abhishek Sharma வந்து மூணு டக்.
ஆமாம், இது ஃபர்ஸ்ட் வீடியோலேருந்து பேசிகிட்டு இருக்கோம் நம்ம வந்து.
சொல்லுங்க.
மூ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் மேட்ச் பார்க்கும்போது அவர் நர்வஸாக இருந்தாருன்னு சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. செகண்ட் மேட்ச் அவர் விளையாடலை, ஸோ மறுபடியும் இறக்கிட்டாங்க, டக் அவுட் ஆனாரு. என்னங்க இப்படி டக் அவுட் ஆகிட்டு இருக்காரு, எப்படா ரன்னு எடுப்பாருன்னு பார்க்கும்போது அவர் ரன்னே எடுக்க மாட்டாரு. எனக்கு புரியல, என்ன நல்லா தான் விளையாண்டாரு, பைலேட்டரல் சீரிஸ் ரொம்ப நல்லா விளையாண்டாரு, எதுக்கு சொதப்புறாரு? ஒரு பவர் ஹிட்டிங் ஒன்றும் இல்லைன்னா வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சிங்கிள் அடிச்சாவது ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணலாம். தொடர்ச்சியாக ரன் டக் அவுட் ஆகிட்டு இருக்கிறதுனால வந்து அவரை வந்து நெக்ஸ்ட் பிளேயிங் லெவலில் வச்சிருப்பாரா மாட்டாரா கம்பீர் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நல்லா விளையாடுறாருன்னு தான் வச்சிருந்தாங்க வந்து, அவருக்கு சான்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து எப்பொழுதுமே டீமில் வந்து டீம்லேயே இடம் பெற்ற பெற்றாலும் அவருக்கு இடம் பிளேயிங் லெவலில் இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவருக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எப்பொழுதும் வந்து சஞ்சு சாம்சனுக்கு வந்து என்ன டீம்ல எடுத்துட்டீங்க, பிளேயிங் லெவலில் கொடுக்க மாட்டீங்க, எப்படி அவர் பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு கேட்டுட்டு இருப்போம். இப்போ Abhishek Sharma பண்றதை பார்க்கும்போது அவர் ஸ்குவாட்ல இருக்காரு, ரொம்ப நல்லா விளையாண்ட பிளேயரு. என்ன ஆகுதுன்னா இப்போதைக்கு வந்து ஒரு கன்சிக்யூட்டிவா த்ரீ டக்ஸ் அடுத்தடுத்து அவுட் ஆகிட்டே போயிட்டு இருக்க பட்சத்தில் அவரை வந்து ஸ்குவாட்ல உட்கார வச்சுட்டு பிளேயிங் லெவனில் வந்து சஞ்சு சாம்சன் இப்போ விளையாட வைக்கலாம் அப்படின்னு தோணுது. இன்னொன்று இப்போ முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா சஞ்சு சாம்சனுக்காக பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருப்போம். அபிஷேக் சர்மாவுக்கு அந்த நிலைமை ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற மாதிரி என் மனசுல வந்து ஒரு ஐயப்பாடு எழுது வந்து அதை கம்பீர் தான் பதில் பதில் சொல்லணும் வந்து.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா கொடுக்கலாம். ஆனால் இந்த ஒரு தருணத்தில் அபிஷேக் சர்மாவை டீம்ல இருந்து தூக்க மாட்டாங்க. ரெண்டு ரீசன். தூக்குறது முற்றிலுமா நியாயமற்ற ஒரு செயலாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா, Abhishek Sharma வந்து அவருக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி செட் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த பாணி தான் வந்து கடந்த காலங்களில் இந்தியாவுக்கு பல வெற்றிகளை பெற்று தந்திருக்கு.
கண்டிப்பா.
ஸோ இப்போ உலகக்கோப்பையினால ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் அவர் டீம்லேருந்து நீங்கள் தூக்கிட்டீங்க அப்படின்னா அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்குல்ல, அப்படியே ஒரு மாதிரி உடஞ்சு போயிடும். ஸோ ஒரு வீரருக்கு அதை நம்ம நிச்சயமா பண்ணவே கூடாது.
இல்ல
அது வந்து இன்ஜஸ்டிஸ்.
அவரை கண்டிப்பா நான் நான் இதை ஏத்துக்கிறேன்.
அது
ஆனா தூக்கணும்னு சொன்னது வந்து அவர் கொடுத்த நம்ம ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி அப்படி தூக்கணும் அந்த மாதிரி கிடையாது வந்து. ஏன்னா நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்
நீங்க எவ்வளோ பாலிஸ்டான இப்போ வார்த்தைகளை மேலே அப்படியே தடவி இருந்தாங்க அப்படின்னு கொடுத்தா கூட அது அவங்களுக்கு கசப்பாக தான் இருக்கும், வழி தரத்தான் செய்யும் அது.
புரியுது. நம்ம கம்பீர் எப்பொழுதும் என்னப்பா சொல்லுவாரு, ஒரு அணி நலனுக்காக வந்து அவரோட டெம்ப்ளேட் பார்த்துருப்போம். நம்ம வந்து எப்படின்னா ஒரு பிளேயிங் லெவன் நம்ம பார்த்தோம், இது சேம் பிளேயிங் லெவனில் நான் மாற்ற மாட்டாங்கன்னு சொன்னேன். ஆனால் அவர் என்னன்னா சர்ப்ரைஸ் மூவா பிளேயிங் லெவன் மாத்திட்டு இருந்தார் வந்து. இப்போ Abhishek Sharma விளையாடாத பட்சத்தில் அவரையும் மாத்துறதான நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல.
இல்லை, எனக்கு வந்து கேமுக்கு கேம் நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு இந்த வேர்ல்ட் கப்பில் போயிருந்தோம் அப்படின்னா பிரச்சனை இருந்திருக்காது அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் ரிவ்யூலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன் ரிப்பீட்டடாக. காரணம் என்னன்னா, நம்ம டாப் த்ரீ பேட்டர்ஸ் வந்து லெஃப்ட் ஹேண்டர்ஸ், எட்டு பேர்ல ஆறு பேர் வந்து கிட்டத்தட்ட லெஃப்ட் ஹேண்டர்ஸாக இருக்கிறாங்கன்றப்போ எதிரணிக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து டேட்டாவை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகக்கோப்பையில இந்தியாவுக்கு எதிராக வந்து அதிகமாக சுழற்பந்து வீச்சாளர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆஃப் spinners நூற்றி இரண்டு பந்துகள் வந்து ஆஃப் ஸ்பின்னர்ஸ் வந்து பந்து வீசியிருக்கிறாங்க இந்தியாவுக்கு எதிராக.
Yes, okay,
காரணம் என்னன்னா, டாப்லேயே மூணு லெஃப்ட் Handers தான் இருக்கிறாங்க.
left hander.
ஸோ அப்படி இருக்கிறப்போ அது ஒரு ஒரு அட்வான்டேஜாக இருக்கிறனால முன்னாடியே சொல்லியிருந்தேன் நான், ஒருவேளை எதிரணியில யாராவது ஆஃப் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த ஆட்டத்துல வந்து சஞ்சு சாம்சனை மேலே கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட் காம்போ, அப்புறம் Tilak Varma, அப்புறம் Suryakumar Yadav இருக்கிறனால left right மாறி மாறி வரும்.
Yes
அப்புறம் பின்னாடி ஒரு ஹார்திக் பாண்டியா ஒருத்தர் இருக்கிறனால சூழலுக்கு தகுந்தாப்புல தூபேவோ இல்லை ஹார்திக்கோ கொண்டு வந்தா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அது எதிரணியை நம்ம ஹேண்டில் பண்றதுக்கு சரியான வியூகமா இருக்கும் அப்படின்னோம். ஸோ இந்த வியூகத்தை நீங்க அணிக்கு முன்னாடியே சொல்லி இப்படிதான் நம்ம விளையாட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த வீரர்களுக்கு இப்போ அது பிரச்சனை கிடையாது.
yes,
அது எதுவும் சொல்லாம இந்த நேரத்துல வந்து நீங்க Abhishek Sharma டீம்ல இருந்து தூக்குனீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக இருந்தாலுமே கூட அபிஷேக் சர்மாவின் கான்ஃபிடன்ஸ் அந்த இடத்தில் உடைப்படும். அந்த உடைப்பட்ட கான்ஃபிடன்ஸ் வந்து பின்னால எந்த இடத்துலையுமே நமக்கு பலன் தராது. ஒருவேளை உதாரணத்துக்கு நீங்க அடுத்தடுத்த ஆட்டங்களை அவர் சேர்த்துனீங்க அப்படின்னா கான்ஃபிடன்ஸ் இன் லோல தான் வந்து அவர் விளையாடுவார், அது ரன்களாக கன்வெர்ட் ஆகாது.
கண்டிப்பா
ஸோ அதனால அது இந்தியாவுக்கு இன்னும் பின்னடைவாக தான் அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றது என்னுடைய பார்வை. ஸோ அப்போ இது எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படின்னா சுழற்பந்து வீச்சை எது எதிர்கொள்றதுக்கு என்ன மாதிரியான நம்ம ஸ்ட்ராட்டஜி வகுக்கணும், அதுல ஏதாவது உதாரணத்துக்கு திலக் வர்மாவை கீழே இறக்கிட்டு Suryakumar Yadav மேலே இறக்கலாமா அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா திலக்குடைய ஸ்ட்ரைக் ரேட்டுமே வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை இந்த உலகக்கோப்பையில் இது வரைக்குமே கூட.
எஸ்
ஸோ ஒருவேளை அதை காம்பேட் பண்றதுக்கு நம்ம சூரியகுமார் யாதவை மேலே ஏற்றலாம் அப்படின்றது ஒரு தாட்டா இருக்கு. நம்ம இந்த இதுலயே பார்த்துட்டோம் அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ் இருக்கிறாங்க இல்லையா, வெஸ்ட் இண்டீஸ்ல ராஸ்டன் சேஸ் ஆஃப் ஸ்பின் போடுவார்.
எஸ்
சவுத் ஆப்பிரிக்கால பார்ட் டைமா இருக்கக்கூடிய மார்க்ரம் வருவார், பவர் பிளே நிச்சயமா வருவார்.
எஸ் கண்டிப்பா.
நீங்க ஜிம்பாவே எடுத்துட கூட Sikandar Raza வருவார்.
எஸ்.
ஸோ இந்தியா இந்த ஒரு விஷயத்த எப்படியாவது கொஞ்சம் அடைச்சிட்டாங்க, இந்த டோரை அடைச்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கும்.
அப்போ எனக்கு தோணுச்சு என்ன தோ- தோணுதுன்னா வந்து அபிஷேக் சர்மாட்ட வந்து ஒரு டீம் மேனேஜ்மெண்ட் பேசினா நீங்கள் நல்லா விளையாடலன்னு இல்லை, இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவிட்டி கெயின் பண்ணுற மாதிரி அவர்கிட்ட பேசி, நீங்கள் வந்து நீ அடிக்காட்டினாலும் இங்கே பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் வந்து டீமோட ஸ்கோர் போர்ட் டிக் ஆகிட்டே போயிட்டு இருக்க போது, ஏன்னா இத்தனை பேட்ஸ்மேன்ஸ் நம்ம வச்சிருக்கோம் வந்து, அப்போ நீ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோ விளையாடு, நீ கொஞ்சம் அந்த வேர்ல்டு கப் ப்ரெஷரில் இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும். ஏன்னா அவரை உட்கார வைக்கும்போது கான்ஃபிடன்ஸ் உடையும்னு சொல்றீங்க, ஃபைன். ஆனால் வந்து அவர்கிட்ட இப்படி பேசி அவர் ரன் எடுக்காட்டினாலுமே அவர் கான்ஃபிடன்ஸ் உடைய தான் போகுது வந்து கன்சிக்யூட்டிவாக த்ரீ டெக்ஸ் ஆயிருக்கும். அடுத்த மேட்ச் நல்லா விளையாடணும் எதிர்பார்ப்போம். ஸோ யாருக்கு தெரியும், நல்ல வேலையாக வந்து நெக்ஸ்ட் மேட்ச் வந்து நம்ம விளையாடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹண்ட்ரட் செஞ்சுரி போடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது வந்து. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு ஹிட்டிங் வேணாம், நம்மகிட்ட நிறையா இருக்காங்க வந்து. ஒரு ஃபர்ஸ்ட் கவுண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்னன்னா நீங்கள் வந்து உங்களோட நேச்சுரல் கேம் ஆடி அந்த உங்களை அந்த ஃப்ரீஸில் இருக்கிறத நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா வந்து அவங்களுக்கு இன்னும் ஃப்ரீ ஃப்ளோ விளையாடுவார் அப்படிங்கிறது என்னோட கருத்து வந்து.
ஸோ பார்க்கலாம்.
அப்புறம் நீங்கள் சொன்ன அந்த பேட்டிங் ஆர்டர் வந்து Tilak Varma கொஞ்சம் வந்து அந்த அவர் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறமே அந்த பழைய Tilak Varma நம்ம பார்க்க முடியல வந்து.
ம்
அதை மாற்றி ஸ்கை மேலே வரலாம். ஆனால் அது என்னன்னா நிறைய டைம் சொல்லும் போது என்னன்னா, நீங்கள் ஏன் உங்களோட பிளேஸை திலக் வர்மாட்ட கொடுத்துட்டு நீங்கள் பின்னாடி வரீங்க, நீ மட்டும் வரலாம்னு கேட்கும்போது இல்லை எனக்கு எந்த கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அதை அந்த இடத்த அவர் கொடுத்த தேர்டை வந்து கொடுத்ததை வந்து அவர் வந்து பெருசாக ஃபீல் பண்ணவே இல்லை.
இல்ல Tilak Varma அவருடைய பெஸ்ட் கொடுத்தது எல்லாமே வந்து நம்பர் த்ரீல, அது கடந்த காலங்களில் பார்த்துருக்கிறோம்.
எஸ்,
அது மும்பை இந்தியன்ஸ் ஆகட்டும் இல்லை இந்திய அணி ஆகட்டும். ஸோ Tilak Varma மூணாவது இடத்துல வந்தால் நல்லா விளையாடி இருக்காருன்றதுக்கு அவர் அடித்த பல சதங்கள்லாம் நம்ம முன்னாடி வைக்க முடியும். அவர் வந்து பல நேரங்களில் சூரியகுமார் யாதவின் கதவுல தட்டி, அண்ணன் நான் கொஞ்சம் மூணாவது இறங்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு பல நேரங்கள் அவரே கேட்டிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் சூர்யா வந்து தன்னுடைய இடத்தை தியாகம் செஞ்சு நாலாவதா இறங்கியிருக்காரு. ஒரு கேப்டனா என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சிருக்காரு. ஸோ இப்போ அதுல பிரச்சனை இல்லை. வியூகங்கள் நமக்கு வகுக்கணும் அப்படின்னா இப்போ ஆஃப் ஸ்பின்னர்ஸாக வராங்கன்னா அதை எப்படி டேக்கிள் பண்ண போறோம் அப்படின்றப்போ left and right combo must அப்படின்ற அடிப்படையில் மட்டும்தான் வந்து நம்ம சூரியகுமார் மேலே வரலாம்னு சொல்றோமே ஒழிய மற்றபடி எந்த ஒரு குறை எதுவுமே இல்லை.
புரியுது. பேட்டிங் ஆர்டர்ல எந்த ஒரு குறையும் இல்லைன்று
ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜி மட்டும் கேமுக்கு தகுந்தாப்புல அவங்க பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. பவுலிங் பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. பும்ரா இருக்கிறாரு, வருண் சக்கரவர்த்தி இருக்கிறாரு, சூழலுக்கு ஏற்ப குல்தீப் யாதவ் கொண்டு வரலாம், இல்லைன்னா ஹர்ஷ் அர்ஷ்தீப் சிங் இருக்கிறாரு.
சக்கரவர்த்தி இருக்காரு, ஹர்திக் பாண்டியா விட்டீங்களேங்க,
ஒரு சிக்ஸ்த்து பவுலரா இருக்க வேண்டிய ஹார்திக் பாண்டியா அண்மை ஆண்டுகளா எந்த அளவுக்கு ஒரு பிரைம் ஃபாஸ்ட் பவுலரா மாறி இருக்கிறார் அப்படின்றது தெரியறனால அதனால ஹார்திக் பாண்டியாவோட பவுலிங் பத்தி நம்ம பேசணும் அவசியமே இல்லை.
ஃபர்ஸ்ட் ஓவர் போடுற அளவுக்கு வந்துட்டாரு.
அவர் பெரிய ஒரு பேக் போனா இருக்காரு.
ஹார்திக் பாண்டியோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது எதிர்காலத்தில் நிச்சயமா புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான வீரராக மாறிட்டனால இந்தியா ஓரளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே தான் இருக்காங்க. அப்பார்ட் ஃப்ரம் that அந்த டாப் த்ரீ லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தவிர்த்து இந்தியாவுக்கு பெரிய சிக்கல் எதுவும் இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வையா இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இந்த நெதர்லாந்து மேட்ச்லயும் கூட நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வந்து வாஷிங்டனை கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொன்னீங்க, கடைசியாக கொண்டு வந்து அதை ட்ரை பண்ணிட்டாங்க வந்து.
ஒரு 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 கேம் ஃபீலிங் வரணும் இல்லையா? இப்போ திடீர்னு நாளைக்கு ஏதோ ஒரு மேட்ச்ல வந்து ஆப்போசிட் டீம்ல லெஃப்ட் ஹேண்டர்ஸ் டாமினேட் பண்றாங்க, ஒரு பக்கம் ஸ்டேடியம் பெருசா இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு எண்ட்ல சின்னதா இருக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா வாஷிங் நிச்சயமா ஹெல்ப் பண்ணுவார்.
எஸ், எல்லாம் ஹெல்ப் பண்ணுவார்.
குல்தீப் அஃப்கோர்ஸ் அவரும் வந்து வெளில தான் பால் எடுத்துட்டு போவார்னாலுமே கூட இவர் ஒரு பேட்டிங் வேல்யூவை ஆட் பண்றாரு வாஷிங்டன் சுந்தர்.
எஸ், கண்டிப்பாக.
ஸோ அதனால நீங்க எடுத்தோன்னே அந்த மாதிரி முக்கியமான மேட்ச்ல ஆட வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மேட்ச்ல அவங்களுக்கு ஒரு கேம் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா, அதுவும் இன்ஜுரி இன்ஜுரியில இருந்து வரனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஸ் ஆஃப் now super எயிட்டுக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச் நீங்கள் சொன்ன மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா கூட விளையாட போகிறோம். சவுத் ஆஃப்ரிக்கா எங்கேருந்து வராங்கன்னு நமக்கு தெரியும் வந்து. அந்த ஜூன் மந்த்து அந்த எண்டை அவங்க மறக்கிறதுக்கான சான்சஸே இல்லை. அந்த காயம் பட்டு வராங்க, சூப்பர் எயிட்டில் உள்ளுக்குள்ள வராங்க, மறுபடியும் இவனா அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து இந்தியா கூட மோத வராங்க வந்து. இந்த மேட்ச்
மறுபடியும் இவனான்னு வராங்களா, உனக்காக தான்டா காத்துக்கிட்டு இருக்கேன்னு வராங்களான்றது தெரியல.
இல்லை ரெண்டு விதமாகவும் இருக்கலாம். மறுபடியும் இவனான்னு சொல்லிட்டு பயத்துலேயே இருக்கலாம், இல்லை உனக்காக தான் இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி.
மறுபடியும் இவனா அப்படின்ற பயத்துல ஒரு சர்வதேச அணி இருக்குமா அப்படின்றது சந்தேகம்தான்.
சரி, மேட்ச் நடக்கும்போது நமக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கலேன் வந்து.
தெரிஞ்சிடும் என்னன்னு. ஸோ சூப்பர் எயிட்ல இந்தியா வந்து மூன்று மேட்ச் ஆடுறாங்களே, எந்தெந்த நாள் எங்கெங்க விளையாடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு மேட்ச் சேப்பாக்கில் விளையாடுறாங்க, மீதி ரெண்டு மேட்ச் எங்க விளையாடுறாங்க?
எஸ், இந்தியா சூப்பர் எயிட் பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி டூ அன்னைக்கு வந்து India vs South Africa match வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் நடக்குது. அதே மாதிரி அடுத்த மேட்ச் பார்க்கும்போது பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து India vs Zimbabwe, இந்த மேட்ச் தான் வந்து சென்னை சேப்பாக்கில் நடக்குது. அப்புறம் மார்ச் ஒன்று அதான் வந்து சூப்பர் எயிட்டோட லாஸ்ட் மேட்ச் நினைக்கிறேன், இந்தியா வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் வந்து இங்கே எங்கே நடக்குதுன்னா வந்து கொல்கட்டா ஈடன் கார்டன்ஸ்ல வந்து இந்த மேட்ச் நடக்குது வந்து. இது மாதிரி மூணு மேட்ச்ல வந்து இந்தியா வந்து சூப்பர் எயிட்ல வந்து.
ஸோ ரெண்டு கிரவுண்டு வந்து கொஞ்சம் பேட்டிங்ல அடி ரன்லாம் தெரிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ்,
சேப்பாக்கில் என்ன பிச் கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. டிக்கெட் வாங்க ரெடி ஆயிட்டீங்களா?
கண்டிப்பாக டிக்கெட் வாங்க எப்படி மேட்சஸ் டிக்கெட் கம்மின்னு சொல்கிறாங்க வந்து, கிடைச்சா போய் பார்த்தா நல்லா இருக்கும்.
இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னா கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ், இந்த மேட்ச் நமக்கு வந்து India sorry India versus Zimbabwe தானே, அதுக்கும் நிறைய க்ரௌட் இருக்காங்க, நிறைய பேர் போகிறாங்கன்னு கேள்விப்படுறேன் வந்து. மேட்ச் இந்தியா ஆடுறாங்க, போக தான் செய்வாங்க வந்து தெரியுது.
இந்தியா ஆடுறாங்க, ஆ
ஆனால் டிக்கெட் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் வந்து.
பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம திரும்பவும் வந்து பல முக்கியமான மேட்ச்கள் தான் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது.
கண்டிப்பாக
ஸோ இனி நிறைய மேட்ச்களுக்கு நம்ம அந்த ப்ரிவ்யூ ரிவ்யூ எல்லாமே நம்ம பண்ணலாம்.
எஸ்,
நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.